நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த முதுகு வலியும் அதுக்குரிய முத்ராக்கள் பத்தி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? பல ஒவ்வொரு வியாதிகளும் நம்ம பார்த்துட்டே இருக்க மாதிரி நீங்க முதுகுவலிக்கு பார்க்கலாம். இப்போ முதுகு வலி அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அதுல சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ முதுகுல வந்து ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கீழே பிடிச்சிக்கிருச்சு அப்படிம்பாங்க. சில பேருக்கு கீழே முதுகு தண்டுவடத்திலே வலின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொப்புளுக்கு நேர் பின்னாடி முதுகு வலி அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் நம்ம இதயத்துக்கு நேர் பின்னாடி இந்த இடத்துல வலிக்குதும்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கழுத்துல வலிக்குதும்பாங்க. இது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முதுகு எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு ஒவ்வொரு செட்டு செட்டாக இருக்கும். இப்போ கழுத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஏழு எலும்பு இருக்கும். இந்த முதுகுக்கு இந்த இதுக்கு பின்னாடி ஒரு பன்னெண்டு எலும்பு இருக்கும். தொப்புளுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு எலும்பு இருக்கும். நம்ம அடிவயிறுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு எலும்பு இருக்கும். இது இதெல்லாம் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டு நம்ம உடம்புல ஒவ்வொரு வேலைகளை செய்யுது. அப்போ நம்ம கீழே முதுகு வலி வருதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நடுவுல முதுகு வலி பின்னாடி வருதுன்னா அதுக்கு ஒரு காரணங்கள் இருக்கு. ஸோ நம்ம அதுக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். பொதுவாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முதுகு வலினால நமக்கு ரிப்போர்ட் வரும். என்ன ரிப்போர்ட் வரும்? ஒன்று வந்து பொருளாப்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பொருளாப்ஸ்ன்னு சொன்னா இந்த எலும்பு ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கடுக்கா இருக்கா, இப்படி அடுக்கடுக்கிற எலும்புகள் வந்து விலகி ஒண்ணுக்கு ஒண்ணு விலகி நிற்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலைசின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலைசின்னா இந்த ரெண்டு எலும்புல நீர் சத்தே இருக்காது, ஜவ்வெல்லாம் இருக்காது. ஒரு எலும்பு இன்னொரு எலும்போட போய் நல்லா அப்படி ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து நம்ம நல்லா குனியணும்னா குனிய முடியாது. ஏன்னா குனிஞ்சாலே அது பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும். அதுக்கு பேர் ஆங்கிலேஷன் சொல்றது. அப்புறம் ஸ்பாண்டைலோசின்னு சொல்லுவாங்க. சர்விக்கல் ஸ்பாண்டைலோசின்னு நிறைய சொல்லுவாங்க. அதிகமாக வீக்கம் வருது, அதாவது எலும்புகளுடைய தேய்மானமும் ஏற்பட்டு அதுக்குள்ள நரம்பும் அமுக்கப்பட்டிருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகி வீக்கமும் இருக்கும். செர்விக்கல் ஸ்பாண்டலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுல பல பிரச்சனைகள் இருக்கு. இதுல ஒவ்வொரு பிரச்சனை நம்ம செர்விக்கலை பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் இந்த கழுத்துக்கு பின்னாடி பார்க்கலாம். கழுத்துக்கு பின்னாடி ஏன் வருதுன்னா அதிகமாக யோசிக்கிறது, அதிகமாக சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்க விஷயங்கள்ல நம்ம தலையிடுறது, இல்லைன்னா மூச்சு விடாம வேலை பார்க்கறது, இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே செர்விக்கலாக பிரச்சனை வரும் வரும். அடுத்து நம்ம முதுகு வலின்னு பார்த்தீங்கன்னா எமோஷனல், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இதயத்துக்கு பின்னாடி உள்ள எலும்புல வந்து அதிகமாக அந்த வலி வரும், முதுகு வலி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம், செரிமான கோளாறு அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தொப்புளுக்கு நேர் பின்னாடில அந்த பெரிய எலும்புகள்ல பிரச்சனை வரும். இல்லை நம்ம ஒழுங்கா தண்ணி எடுக்கலை, நம்ம வந்து வாழ்க்கையெல்லாம் நமக்கு சரியா அமையல, எப்போ பார்த்தாலும் அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறது, அதாவது நிறைவேறாத ஆசைகள், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள், ஃபேமிலி லைஃபு, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பிரச்சனை இருந்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ள எலும்பு வலிக்கும். இப்போ இடுப்பு பிடிச்சிக்கிறதுனா அது கடினமான உழைப்பு. அது சில பேர் உட்காரவே மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க. அப்படி ரெஸ்ட்லாம் எடுக்கணும்னா இந்த கீழே வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். ஸோ முதல்ல நம்ம காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதுல எந்த முதுகு வலிக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம முத்ராக்களை வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம நேரம் கழுத்துலேருந்தே வரலாமே. இந்த கழுத்து பிடிப்புகளுக்கு வந்து நம்ம அதிகம் யூஸ் பண்ண வேண்டிய முத்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் முத்ரா பெஸ்ட் முத்ரா. ஆகாஷ் முத்ரா ஒரு அரை மணி நேரமும், பிராண முத்ரா பிராண முத்ரா ஒரு இருபது நிமிஷம். இது ஒரு ஆகாஷ் முத்ரா என்னது கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணோம்னா இந்த கழுத்து பிரச்சனைகளுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ நம்ம கீழ் முதுகு வலி இருக்குது, அதே மாதிரி நடுமுதுகு வலி இருக்கு. இப்போ நம்ம தொப்புளுக்கு நேர் பின்னாடி உள்ளது, நம்ம கீழே உள்ள பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அபான முத்ரா பெஸ்ட் முத்ரா. அபான முத்ரா போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து ரெண்டு சைட்லையும் மேருதண்டான்னு சொல்றது, இந்த ரெண்டு விரல்களுமே நல்லா ஸ்ட்ரைட்டா இந்த மாதிரி வச்சோன்னா கீழ் முதுகு வலிக்கு நம்ம இந்த பொசிஷன் வச்சு உட்கார்ந்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுவும் நம்ம வஜ்ராசனா இந்த முட்டுக்கால போட்டு உட்காரோம்ல, அந்த மாதிரி உட்காந்து அந்த பொசிஷன்ல அந்த பயிற்சியை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப பேக் பெயின் ஈஸியாக குறையும், நல்லாவே குறையும். அதோட சேர்த்து நம்ம அந்த அபான முத்ராவும் நல்லா பயன்படுத்துகிறப்போ எவ்வளோக்கு எவ்வளவு அந்த வலிகள் குறையும் நல்லா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணா ஒரு நல்ல மல்லாக்கா இந்த கை காலை நல்லா விரிச்சு அப்படியே படுத்துடணும். கொஞ்ச நேரம் படுத்துட்டு நம்ம எந்திரிக்கிறப்போ இடதுபுறமா திரும்பி படுத்து மெதுவாக எந்திரிக்கணும். இன்னும் சில பயிற்சியெல்லாம் இருக்குது. இப்போ எலும்புகளில் வந்து ரொம்பவுமே தேய்மானம் இருக்குது, ரொம்ப இது இருக்குது, ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னா அதுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்குது. ஸ்பைனல் கார்டுக்குன்னு பயிற்சி இருக்குது, மெல்லிதான பயிற்சி. அந்த பயிற்சியை என்ன பண்ணலாம், நம்ம மேற்கொள்ளலாம். பின்னாடி கேட்டிங்கன்னா அந்த பயிற்சியை நம்ம செஞ்சு கூட நம்ம போட்டு விடுறோம். இப்போ நடுமுதுகு வலிக்கு இந்த அது வந்து செரிமான கோளாறு. இப்போ செரிமான கோளாறு இருந்தால் அதுக்கு என்ன முத்திரைனா ஃபர்ஸ்ட் வந்து சூரிய முத்திரை போடணும். சூரிய முத்ரா, அதுக்கப்புறமா ஆகாஷ் முத்ரா, அதுக்கப்புறமா பிராண முத்ரா. மூணு வகையான முத்ரா வந்து தொப்புளுக்கு நேர் பின்னாடி வலிச்சதுன்னா இந்த மாதிரி முத்ராக்களை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ எந்த ஒரு முத்ரா யூஸ் பண்ணாலுமே ஒரு குறைஞ்சது அரை மணி நேரம் யூஸ் பண்ணாதான் அதுக்குரிய பலன் உண்டு.
மேலும் முதுகு தண்டுவட பயிற்சி சம்பந்தமாகவோ அதன் விளக்கம் சம்பந்தமாகவோ ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸை அணுகவும்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.